தேசிய இன விடுதலை களத்தில் தன்னுயிர் ஈந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி, அரியலூர் மாவட்டம் செந்துறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்கின்ற தலைப்பிலே எழுச்சியுரையாற்ற இருக்கிற வருங்கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவினுடைய விடுதலைக்கு பிறகாக தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. அதை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்களை, மாபெரும் ஆர்ப்பாட்டங்களை இந்த மண்ணிலே Naam Tamilar கட்சி தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு பொதுக்கூட்டமாகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பொதுக்கூட்டம் இந்த அரியலூர் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறையும் ஷெட்யூல்டு காஸ்ட், அதாவது பட்டியலிலே இருக்கிற அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதிகளாக இருக்கிற ஷெட்யூல்டு காஸ்டுக்கு மட்டும் கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறையும். ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களாக இருக்கிற பிசி, பேக்வேர்டு கிளாஸ் சமூக மக்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எவ்வளவு என்று இதுவரை கணக்கெடுத்து சொல்லவில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் ஷெட்யூல் காஸ்ட், அதாவது அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதிகளில் பறையர்கள், பள்ளர்கள், இப்படி என்னென்ன சாதிகள் இருக்கிறார்களோ அருந்ததியர்கள் என்று அந்த சாதிகளில் எல்லாம் கணக்கிடப்பட்டு வெளியிடப்பட்டது. அந்த அளவு ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் பேர் ஷெட்யூல் காஸ்ட் தமிழ்நாட்டிலே வாழ்கிறார்கள். அந்த ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் பேரில் அதிகமாக இருக்கிறது யார் என்று பார்த்தால் பறையர்கள். தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி புள்ளி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி சில்லற இருக்கிறாங்க பறையர்கள் மட்டும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பு படி வரைக்கும். இப்ப ஒரு கோடிக்கு மேல போயிருப்பாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் பேரு பறையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், அருந்ததியர்கள் என்று இந்த மூன்று சமூகம் மட்டும் ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு மேல இருக்கிறாங்க. எப்பனா இப்ப இல்ல, முன்னாடி.
அதாவது ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதே ஷெட்யூல் காஸ்ட்ல வெறும் எழுபது பேர் உள்ள சாதி இருக்குது, ஐயாயிரம் பேர் உள்ள சாதி இருக்கிறது, பத்தாயிரம் பேர் உள்ள சாதி இருக்கிறது, இருபதனாயிரம் பேர் உள்ள சாதி இருக்கிறது. அதுபோல பிற்படுத்தப்பட்ட சமூகங்களில் எந்தெந்த சமூகம் எவ்வளவு வாழ்கிறது, குறிப்பா வன்னியர்கள் எவ்வளவு இருக்கணும்னு எங்க ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற போராட்டத்தை முன்னெடுத்தார். அதாவது எம்பிசியில பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டார்கள். அப்ப ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டில் முப்பது சதவீதம் பேக்வேர்டு கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு போயிருச்சு. மீதி இருபது சதவீதத்தை வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள எல்லா சமூகங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதுலதான் ஐயா கேட்கிறாங்க, இருபதுல பத்து புள்ளி அஞ்சை வன்னியர்களுக்கு கொடுங்க என்று கேட்கிறார்கள். அதுபோல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமூகங்களையும் கணக்கெடுத்து சொல்லுங்கன்றதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் கணக்கெடுப்பு எவ்வளவு என்று வந்தால்தான் யார் யாருக்கு உரிய பங்கீடை கொடுப்பது என்பதற்காகத்தான். அதுதான் சமூக நீதி. அப்ப யார் எவ்வளவு கணக்குன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடுன்னு சொல்லிடலாம். இப்பொழுதுதான் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டிருக்கிற கட்சிகளில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி வாய் திறந்து சொல்றார், சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் வந்தால் செய்வோம் என்று. பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர் மாயாவதி அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியிலே இருந்த காங்கிரஸ் ஏன் இதை செய்யவில்லை, இப்பொழுது ஏன் செய்கிறோம் என்று பேசுகிறீர்கள் என்றால் நீங்கள் நடிக்கிறீர்கள், நாடகம் போடுகிறீர்கள், பொய் சொல்லுகிறீர்கள் என்று பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர் அம்மா மாயாவதி அவர்கள் சொல்றாங்க. அதுபோல கணக்கெடுப்பு எவ்வளவு என்று தெரிந்தால்தான் அவர்களுக்கான உரிய பங்கீடை கொடுக்க வேண்டும் முடியும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை.